அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருக்குர்ஆன் தமிழாக்கம். தொழுகிறது நம்ம அல்லாஹ் கிட்ட பேசுகிறோம், குர்ஆன் ஓதுறது அல்லாஹ் நம்ம கிட்ட பேசுகிறான். அல்லாஹ் நம்ம கிட்ட என்ன பேசுகிறாங்கிறத ஆர்வமாக தேடக்கூடியவங்களாகவும் கேட்கக்கூடியவங்களாகவும் நம்ம இருக்கணும். இந்த குர்ஆனை கொண்டு போய் எல்லார்கிட்டையும் சேர்க்கணும், எல்லாரும் கேட்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. என்னுடைய ஆசையை அல்லாஹ் வெற்றியாக்கி தருவானாக. வாங்க குர்ஆனுக்குள்ளே போகலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா யூசுஃப் 12, பாகம் 12, வசனம் 38. அன்றியும் என்னுடைய மூதாதையர்களான இப்ராஹிம், இஸ்ஹாக், யஅகூப் ஆகியோரின் மார்க்கத்தையே நான் பின்பற்றி விட்டேன். ஆதலால் அல்லாஹ்வுக்கு எப்பொருளையும் நாங்கள் இணையாக்குவது எங்களுக்கு தகுமானதல்ல. இக்கொள்கை மீது இருப்பது எங்கள் மீதும் மற்ற மனிதர்கள் மீதும் அல்லாஹ் புரிந்த பேர் அருளாகும். எனினும் மனிதர்களில் பெரும்பாலோர் அல்லாஹுவின் அருளுக்கு நன்றி செலுத்த மாட்டார்கள். 39. சிறைச்சாலையின் என்னிரு தோழர்களே, யாதொரு சக்தியுமற்ற பல்வேறு தெய்வங்கள் மேலா அல்லது யாவற்றையும் அடக்கி ஆளுகின்ற ஒருவனான அல்லாஹுவா? 40. அவனையன்றி நீங்கள் வணங்குபவை வெறும் கற்பனை பெயர்களை தவிர வேறு ஒன்றும் இல்லை. நீங்களும் உங்கள் மூதாதையர்களும் அவற்றை பெயர்களாக வைத்து கொண்டீர்கள். அல்லாஹு இதற்கு யாதொரு ஆதாரத்தையும் இறக்கி வைக்கவில்லை. அல்லாஹு ஒருவனுக்கே அன்றி மற்ற எவருக்கும் அதிகாரம் இல்லை. அவனை தவிர மற்றொருவரையும் நீங்கள் வணங்கக்கூடாதென்று அவனே கட்டளை இட்டிருக்கின்றான். இதுதான் நிலையான மார்க்கமாகும். எனினும் மனிதர்களில் பெரும்பாலோர் இதனை அறிந்து கொள்ள மாட்டார்கள் என்று யூசுப் அவர்களுக்கு நல்லுபதேசம் செய்த பின். 41. அவர்களிடம் சிறைச்சாலையின் என்னிரு தோழர்களே, உங்கள் கனவுகளின் விளக்கம் உங்களில் ஒருவன் முன்போலவே தன் எஜமானனுக்கு மதுரசம் புகட்டிக் கொண்டிருப்பான். மற்றொருவனோ சிலுவையில் அறையப்பட்டு அவன் தலையிலிருந்து பட்சிகள் கொத்தி தின்னும். எதில் நீங்கள் இருவரும் விளக்கம் தேடினீர்களோ அக்காரியம் விதிக்கப்பட்டு விட்டது. அவ்வாறே நடந்தே தீரும் என்று கூறினார். 42. அவ்விருவரில் எவர் நிச்சயமாக அவ்விருவரில் எவர் நிச்சயமாக விடுதலை பெறுவார் என அவர் எண்ணினாரோ அத்தகையவரிடம், நீ உன் எஜமானனிடம் என்னைப் பற்றி கூறுவாயாக என்று யூசுஃபாகிய அவர் கூறினார். ஆனால் சிறை கூடத்திலிருந்து வெளியேறிய அவர் தன் எஜமானனிடம் கூற இருந்த எண்ணத்தை ஷைத்தான் அவருக்கு மறக்கடித்து விட்டான். ஆதலால் அவர்கள் சிறைக்கூடத்தில் பின்னும் சில ஆண்டுகள் தங்கிவிட்டனர். 43. மேலும் எகிப்தின் அரசர் தம் பிரதானிகளிடம், கொழுத்து பருத்த 7 பசுக்கள், அவற்றை இளைத்து வற்றிய 7 பசுக்கள் புசிப்பதாகவும், நன்கு விளைவித்த பசுமையான 7 கதிர்களையும் காய்ந்த வேறு 7 கதிர்களையும் நிச்சயமாக நான் கனவில் கண்டேன். என் பிரதானிகளே, நீங்கள் கனவுகளுக்கு விளக்கம் கூறக்கூடியவர்களாக இருந்தால் என்னுடைய கனவுக்கு விளக்கம் கூறுங்கள் என்று கூறினார். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. இன்றைக்கி இந்த யூசுப் சூறால பாருங்கள், நபி அவங்க வந்து கனவுக்கு விளக்கம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து அந்த சிறையில் இருந்த ஒரு மனுஷங்கிட்ட நீ உன் எஜமானன்ட்ட போய் என்னை பற்றி சொல்லுன்னு சொன்னால் அதை ஷைத்தான் எப்படி மறக்கடிச்சிட்டான் பாருங்கள். அதுக்கப்புறமா கொஞ்ச நாளைக்கு அப்புறமா எகிப்தில் அரசர் வந்து கண்ட கனவுக்கு வந்து பதில் தேடுறாங்க. அந்த விஷயத்தை பார்த்துருக்கோம். அல்ஹம்துலில்லா. அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஈருலக வெற்றியையும் ஈமானையும் உறுதிப்படுத்துவானாக. நம் பிள்ளைகளுக்கு ஈருலக கல்வியையும் லேசான முறையில் தந்தருள்வானாக. சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜை நசீபாக்கி வைப்பானாக. சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜை நசீபாக்கி வைப்பானாக. சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜை நசீபாக்கி வைப்பானாக. அல்லாஹ் உலக முஸ்லிம்களுக்கும் பலஸ்தீன மக்களுக்கும் எல்லா நலவுகளையும் லேசான முறையில் தந்தருள் அல்லாஹ். அல்லாஹ் வயநாடு மக்களுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் தீத்திரி அல்லாஹ். அல்லாஹ் உன் சோதனைக்கு தகுதியானவங்க நாங்கள் இல்லை ரஹ்மானே. அல்லாஹ் உன் சோதனையிலிருந்து எங்களை பாதுகாத்திரி அல்லாஹ். அநியாயக்கார சமூகத்தாரிடமிருந்து எங்களை பாதுகாத்திரி அல்லாஹ். உன் அருளை கொண்டு எங்களை வெற்றியாக்கிடி அல்லாஹ். பேரிடர்களிலிருந்தும் ஆபத்திலிருந்தும் திடீர் மரணத்திலிருந்தும் எங்களை பாதுகாத்திரி அல்லாஹ். அல்லாஹ் இழந்ததை விட, மக்கள் இழந்ததை விட அனைத்து நலவுகளையும் லேசான முறையில் சிறந்ததை அவர்களுக்கு தந்துவிடு அல்லாஹ். எங்களுடைய ஹலாலான ஹாஜத்துகளெல்லாம் நிறைவேற்றி வை அல்லாஹ். இந்த சிறிய துவாவை ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டால் அங்கீகரித்துக் கொள் அல்லாஹ். ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته.